வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் பார்த்துட்டு இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். இந்த வருடம் முடியறதுக்கு அடு இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த வருடத்தின் இறுதியில எல்லா கிரகங்களுமே தன்னுடைய நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனுடைய முதல் வரிசையில அந்த குரு பகவான் கடக ராசியில இருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் இவர் பனிரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா தன்னுடைய தன்மையை வக்ரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில அந்த சுக்கிரன் பகவான் நீச்சமாக இருக்கிறாரு. மாதத்தின் முதல் நா இரண்டு நாள்லயே பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான அந்த துலாம் ராசிக்கு அந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் நீச்சமாக இருக்கிறார். இவர் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் இருக்கு. இந்த செவ்வாய் புதன்ல பாத்தீங்கன்னா புதன் ஆகப்பட்டவர் பத்தாம் தேதி தன்னுடைய தன்மையை வக்கரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். அந்த வக்கரத்தன்மை பெற்றதுனால திரும்ப ரிவர்ஸ்ல அந்த புதன் பெயர்ச்சி ஆகிறார் துலாம் ராசிக்கு. இருபத்தி நான்காம் தேதி அந்த பெயர்ச்சியாகப்பட்டது இருக்கு. இந்த காலகட்டத்துல கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அடுத்த மாதத்தின் முதல் இந்த மாதத்துல அஹ் முதற்கட்டத்துல பாத்தீங்கன்னா சனி வக்கரத்தன்மையோடு தான் இருக்கிறாரு. மாதத்தின் இறுதியில இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி ஐந்து மாதம் கழித்து தன்னுடைய தன்மையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார், வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது. நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த ஒரு மாதத்துல நிறைய ஒரு நிவர்த்தியை கண்டிப்பாக பெற போறாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். விருச்சிக ராசி என்பர்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த வருடத்திலேயே இந்த மாதம் தான் கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. ஏன்னா இந்த மாதத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்களினுடைய ராசியில ஒரு மூன்று கிரகங்களின் சேர்க்கை, அடுத்து பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக தான் இருக்கு. அதனால இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தியை அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். விருச்சிக ராசி என்பர்கள் எந்த இடத்துல ரொம்ப பிரச்சனையில இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகப்படியான ஒரு மன உளைச்சல்ல இருக்கிறீங்க. எல்லாத்துலயுமே எல்லாருக்காகவும் வாங்கின கடன் உங்களுக்காக நீங்க வாங்கியிருக்கிறீங்களா பாத்தீங்கன்னா அங்கதான் அந்த விருச்சிகராசி அன்பர்களினுடைய ஒரு தோல்வி அங்க நிர்ணயிக்கப்படுகிறது. ஏதோ உங்களுக்காக வாங்கி கடன் வாங்கி நீங்க வாழ்க்கையில ஏதோ செட்டில் ஆகாம எங்கேயாவது ஏமாந்துருந்தீங்கன்னாலும் பரவாயில்ல, மற்ற நபர்களுக்காக வாங்கி, அதாவது விருச்சிகராசி என்பவர்கள் தன்னை சார்ந்தவர்களுக்காக, தன்னுடைய உடன்பிறப்புகளுக்காக, தன்னுடைய பெற்றோர்களுக்காக, தன்னை ஆஹ் தன்னை மனதார நேசிக்கக்கூடிய ஒரு நபர்களுக்காக இந்த மாதிரியாக கடன் பட்டு அந்த கடனிலிருந்து மீண்டு வர முடியாமல் மிகப்பெரிய ஒரு துயரத்திற்கு ஆளாகி இருப்பீங்க. இவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல இருந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ராசியில பதினோராம் வீட்டு அதிபதி அந்த புதன் இருக்கிறாரு. அடுத்து உங்களுடைய ராசிநாதன், அடுத்து உங்களுடைய பத்தாம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன், இந்த மாதிரியான மூன்று கிரகங்களின் சேர்க்கையும், அடுத்து உங்களுடைய அஹ் இந்த விருச்சிக ராசி என்பர்களினுடைய ஒன்பதாம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திலிருந்து அந்த குருவினுடைய பார்வை முழுமையாக படுறதுனால அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதத்துல இருந்து அந்த கடனுடைய அளவு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளிலும் சொத்து சம்பந்தப்பட்ட சில தேவையில்லாத பிரச்சனைகளில் இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு நேரம். நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் மனைகளாக வாங்கி போட்ட க பிரச்சனைகள்ல இருந்து மீள முடியாமல் நீங்க வாங்கின மனையில நிறைய ஒரு தகராறு இருந்திருக்கலாம், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்திருக்கலாம். ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனைகள் தான் மிகப்பெரிய அளவுக்கு தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதே இது விருச்சிக ராசி அன்பர்கள் ப்ராப்பர்ட்டியா வாங்கியிருக்கிறாங்க, ஒரு ஆஹ் கட்டுன வீட்டையோ இல்ல ஏற்கனவே இருந்த வீட்டையோ ஓல்டு பில்டிங்கோ ஏதோ ஒண்ணு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அதுல எல்லாம் எந்த தொந்தரவும் இருக்காது. நீங்க வாங்கின அந்த காலி நிலத்துலதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதுல இருந்தெல்லாம் நிவாரணம் அப்படின்றது இந்த குருவினுடைய பார்வை முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. இந்த குருவினுடைய பார்வையாகப்பட்டது வேலை சம்பந்தப்பட்ட இழப்புகள் இருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து வேலை இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளும் அந்த வேலை வாய்ப்புல நல்ல ஒரு சாதகமான ஒரு பலன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த ராசி அன்பர்கள் தன்னுடைய திருமண உறவுகள்ல நல்ல ஒரு மேம்பட்ட ஒரு அமைப்பை பெறக்கூடிய ஒரு நேரம். திருமணமாகி ஒரு ஆறு மாதத்துல உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்திருக்கும். கடந்த அக்டோபர் மாதம் திருமணம் ஆயிருக்கும். க கடைசி பாத்தீங்கன்னா அக்டோபர்ல இருந்து மே மாதத்துக்குள்ள ஒரு ஓரளவுக்கு நீங்க செட் ஆகிறதுக்குள்ள அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடுகள், அந்த திருமண உறவுகள்ல தேவையில்லாத பிரிவுகள், இப்படியெல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள என்னெல்லாமோ நடந்து போச்சு அப்படின்னு சொல்லுற அளவுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த திருமண உறவுகள்ல இருந்த பிரிவினைகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணம். நீங்க பிரிந்த உறவுகளா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்துல அவர்கள் கிட்ட நீங்களே ஒரு சாதகமாக பேசி தன்னைத்தானே புரிந்து கொண்டு மற்றவர்களையும் புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். விவாகரத்து சம்பந்தப்பட்ட சில வழக்குகள்லாம் கடந்த ஒரு ஆறு மாதமா உங்களுக்கு ப்ரொசீட் ஆயிட்டு இருக்குது. அந்த விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இப்போ ஒரு சின்னதா ஒரு ஆஹ் மன சலசலப்பு ஏற்பட்டு அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மீண்டும் சேருவோமா அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த விவாகரத்து ஆகக்கூடிய ஒரு உறவுகளுக்கு பெரிய அளவுக்கு சாதகமாக இல்லை. விவாகரத்து இல்லாம இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுல ஒரு மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம் அப்படின்றது கண்டிப்பாக இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த சர்வீஸ் ஓரியன்ட் தொழில் தான் செய்வாங்க. கான்ட்ராக்ட் பிஸ்னஸ், கமிஷன் பிஸ்னஸ், ஒரு ஏஜெண்டா இருக்கிறது, ஒரு கன்சல்டன்சி சர்வீசஸ் வச்சுக்கிறது, அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ரீட்டைல் ஷாப் பண்றது, இந்த மாதிரியான ஒரு தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு நல்ல ஒரு லாப அளவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய விற்பனையினுடைய அளவு பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறையிற மாதிரி குறைஞ்சு அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா புது வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஏற்கனவே இருந்த வாடிக்கையாளர்களை விட இப்ப புதுசா வரக்கூடிய கஸ்டமர்ஸ்ல தான் நீங்க ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான இடத்துல நல்ல வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தொழில் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளையும் தொழில் ரீதியான ஒரு வாய்ப்புகளையும் கொடுக்க போகுது. வெளிநாட்டு வாய்ப்புகள், எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட சில விஷய விஷயத்துல எல்லாம் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரம். விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே உங்களுடைய பிறந்த இடத்துல இருந்து எதுவுமே செய்யாதீங்க. செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தோல்விகள் தான் அடிக்கடி வருமே ஒழிய ஒரு அளவுக்கு முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பா இருக்காது. ஒரு பத்து படி ஏறின இடத்துல சொந்த ஊர்ல இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு இருபது படி இறக்கி விட்டுரும். அதை தான் அந்த தொழிலாகப்பட்டது செய்யும். இதே இது வெளியூர் வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய தொழிலையோ வேலையோ செய்யும் போது அந்த இடத்துல ஒரு நிறைய முன்னேற்றங்கள், அடுத்தடுத்து வளரக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா உங்களுடைய திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். கடந்த ஒரு மூன்று மாதமாக எப்படியாவது திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்தவர்கள் எல்லாருமே இந்த மாதத்துல இருந்து அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சிடுவீங்க. இப்போதைக்கு திருமணத்திற்கு அவசரப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரியாக காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பின்வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.